எனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கே அது இதுல எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்ன பண்ணதோ ஆரம்பிங்க அப்பா சம்பாதிச்சு கொடுக்குறாரு பிள்ளை எங்கள மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவழிக்கிறாரு

நீங்க ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கிறீங்க இந்த ஊருக்கு ஏதாவது நல்ல கருத்தை சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு வீடா போய் சொல்லணும் ஆனா சினிமாங்கிறது அப்படி இல்ல ஒரு படத்துல ஒரு நல்ல கருத்தை சொன்னோம்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்து அதை நீங்க வெறுக்கலாமா நான் வெறுப்பேன் எங்க பரம்பரைய வெறுத்துது இந்த தெரு மட்டும் இல்ல இந்த ஊர் பக்கமே நீ வரக்கூடாது போயிரு நீங்க ஒரு வேகத்துல பேசுறீங்க இப்போ உங்களுக்கு சொன்னா புரியாது உங்களுக்கு புரிய வைக்கிற நேரம் வரும் நேரம் வரும்போது வரட்டும் இப்போ நீங்க புறப்படுங்க வர்றங்க ஆ

ஒரு கிராமத்துல பெரிய பண்ணையார் இருந்து சாதாரண வரைக்கும் யாருமே படிக்காதவங்க அந்த கிராமத்துல முடிவெற்றவர் ஒருத்தர் இருக்கார் அவர் பையன் தான் ஹீரோ அவன் படிச்சவன் அந்த முடிவற்றவர் பார்த்தாருங்க என்னடா நம்ம பையனுக்கு கையில தொழில் இருக்க அவன் அதை விட்டு விட்டு பாட்டலித்தான் சொல்லி கையில கத்திரிக்கொலை கொடுத்து போய் தொழில் எடுக்கணும்னு சொல்லிட்டாரு அவனும் தொழில ரொம்ப தான் கவனிச்சான் எப்படி கத்திரிக்கொலை கையில வச்சுக்கிட்டு

ஏன்டா கேனப்பையல நீ மட்டும் தனியா பாடிக்கிட்டு இருக்கிற மலை உச்சில இருக்கிற ஒரு கோயில் மணியை நீ அடிச்சு பாடினீங்கன்னா உன் பாட்டை கேட்கறதுக்கு ஒரு தேவதையே வருவான்னு சொல்றாரு இந்த கேன பயலும் நம்ம பாட்டை ரசிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவான்னு நினைச்சிக்கிட்டு அந்த கோயில் மணிய டங் டங் டங்னு அடிக்கிறார் கேட்டா அனுப்பிங்கிட்டேன் என்னடா வந்தாளா அஸ்க்கு பூராத்தையும் சொல்றதுக்கு நானு என்னை கேன பயலா தேவத வந்தாலா வரலையான்னு நீங்க தேட்டருக்கு வந்து டிக்கெட் எடுத்து படத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்குங்க

ரொம்ப ரொம்ப கண்டிப்பான ஒரு நான் கதை கேட்டேன்னு தெரியாது அவருக்கு படம் வர பார்த்தோன்னு தெரிஞ்சது சுட்டே இது பார்த்து ரூபாய் டிக்கெட்டுக்கு பத்து ரூபாய் எனக்கு மட்டும் புரியுது வேகமும் புரியுது இன்னைக்கு புது ரிலீஸ் எனக்கு ஏகப்பட்ட ஏலப்பட்ட இருக்கு ஆமா இது வரைக்கும் ஒரு படம் இல்லையா சத்தியமா பார்த்ததில்ல ஏன் எங்க அப்பா ஒரு டிவி கூட வாங்கல எனக்கு ஒரு வாக்மேனு எங்க அப்பாவுக்கு ஒரு கிராம போன்

தேவதை வந்தாலா தேவதை வந்தாலான்னு கீரல் உண்ட ரெக்கார்டு மாதிரி என் வதையை வாங்கிக்கிட்டு இருக்கிய அவசரப்படாத கேளு இப்ப கதாநாயம் கோவிச்சுக்கிட்டு மலை உச்சிக்கு போயிட்டான் அவன் தங்கச்சி ஆகா அண்ணன் சாப்பிடாம போயிருச்சு சொல்லி அந்த கதாநாயகி பாஞ்சாலி கிட்ட நல்ல ஒரு தூக்கு செட்டி நிறைய சோத்தை வச்சு அவகிட்ட கொடுத்து விட்டான் பாஞ்சாலி அந்த சோத்தை எடுத்துக்கிட்டு நேர ஹீரோ விட்டான் அந்த நேரத்தில் தானே

இந்த இவ பெரிய கொள்ளக்காரி தன்ன பெரிய ராயல் சொல்லிக்குவா சொந்த ஊரை கேட்டா டெல்லி பாம்பே கல்கத்தா சொல்லுவா இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழகிறது வழக்கம் ஜனங்க வர்றாங்க சும்மா ஏண்டா